தற்போதைய அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பள்ளி நேரங்களில் கனரக வாகனங்களை அனுமதிக்கக்கூடாது என்று சென்னை காவல் ஆணையர் அருண் உத்தரவு பிறப்பித்துள்ளார். தற்போது கிடைத்துள்ள அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பள்ளி நேரங்களில் கனரக வாகனங்களை அனுமதிக்கக்கூடாது என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. பள்ளி அமைந்துள்ள பகுதிகளில் கனரக வாகனங்களை அனுமதித்தால் போக்குவரத்து அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று காவல் ஆணையர் அருண் தெரிவித்துள்ளார். அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பள்ளி நேரங்களில் கனரக வாகனங்களை அனுமதிக்கக்கூடாது என்று சென்னை காவல் ஆணையர் அருண் உத்தரவு பிறப்பித்துள்ளார். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ராம்குமார். வணக்கம் ராம்குமார், இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
ஜனனி, நேற்று சென்னை பெரம்பூர் பகுதியில் இருக்கக்கூடிய 10 வயது சிறுமி தண்ணீர் லாரி ஏற்றி உயிரிழந்தார். இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. சென்னை மாதவரம் பொன்னியம்மன் மேடை சேர்ந்தவர் யாமினி, அவருடைய மகள் சௌமியா பெரம்பூரில் உள்ள தனியார் பள்ளியில் 5ஆம் வகுப்பு படித்து வந்தார். நேற்று காலை அந்த சிறுமியை தனது தாய் யாமினி இருசக்கர வாகனத்தில் அழைத்து வந்தபோது அந்த சாலையில் இருந்த பள்ளத்தில் வந்து இருசக்கர வாகனம் தடுமாறி விழுந்தது. இந்த இருசக்கர வாகனத்தில் இருந்த சௌமியா நிலை தடுமாறி ரோட்டில் விழுந்த போது எதிரே வந்த தண்ணீர் லாரி மோதி தலை நசுங்கி பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக செம்பியம் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் சுடலைமணி ஏற்கனவே பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். அதே போல புளியந்தோப்பு போக்குவரத்து காவல் உதவி ஆணையர் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்த நிலையில் அவருக்கு வந்து 17A notice வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக ஏற்கனவே வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்ட நிலையில் தற்போது காவல் ஆணையர் அருண் புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக காலை மற்றும் மாலை வேளைகளில் பள்ளிகள் இயங்கக்கூடிய பகுதிகளில் தண்ணீர் லாரிகள், கனரக வாகனங்கள் இயங்கக்கூடாது என தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக காலை 7 மணி முதல் பகல் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 7 மணி வரையிலும் கனரக வாகனங்கள், அதாவது லாரி, தண்ணீர் லாரி, அதே போல கனரக வாகனங்கள் இயங்கக்கூடாது என வாய்மொழி உத்தரவாக தெரிவித்திருக்கிறார். அதே போல விபத்து ஏற்படுத்தக்கூடிய வாகனங்களை 100 நாட்களுக்குள் விடுவிக்க கூடாது என்ற வாய்மொழி உத்தரவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல பள்ளி நேரங்களில் அந்த பகுதிகளில் பிரதான சாலைகளில் இயங்கக்கூடிய கனரக வாகனங்கள் இயங்கினால் அந்த சம்பந்தப்பட்ட காவல் அதிகாரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் வாய்மொழி உத்தரவாக தெரிவித்திருக்கிறார். அதாவது நேற்று அந்த 10 வயது சிறுமி விபத்தில் உயிரிழந்த பிறகு இது போன்ற நடவடிக்கைகளை காவல்துறை வந்து எடுத்திருக்கிறது. ஏற்கனவே இது போன்ற சட்டம் இருக்கும் நிலையில், அதாவது பீக் அவர் சொல்லக்கூடிய பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் இயங்கக்கூடிய பகுதிகளில் கனரக வாகனங்கள் இயங்கக்கூடாது என ஏற்கனவே உத்தரவு இருக்கின்றது. அந்த உத்தரவை காற்றில் பறக்கவிட்ட போக்குவரத்து காவல்துறையினர் நேற்று 10 வயது சிறுமி விபத்தில் அடிபட்டு உயிரிழந்த சம்பவத்திற்கு பிறகு மீண்டும் இது போன்ற உத்தரவை காவல் ஆணையர் பிறப்பித்திருக்கிறார். ஜனனி.
ராம்குமார், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.